பூட்டான் தலைநகர் திம்புவில் பிரதமர் narendramodi அந்நாட்டின் நான்காவது மன்னரான ஜிம்கே சிங்கே வாங்சுக்கை சந்தித்து பேசினார். சந்திப்பை தொடர்ந்து பிரதமர் கல்சக்ரா விழாவில் கலந்து கொள்ளவிருக்கிறார். முன்னதாக பூட்டானின் நான்காவது மன்னரின் 70வது பிறந்த நாள் கொண்டாட்டங்களிலும் பிரதமர் மோடி பங்கேற்றார். அப்போது இந்தியாவிற்கும் பூட்டானுக்கும் இடையிலான நீடித்த நட்பு மற்றும் ஆன்மீக தொடர்பை பிரதமர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். 1972 முதல் 2006 வரை ஜிம்கே சிங்கே வாங்சுக் பூட்டானின் நான்காவது மன்னராக பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்துக்கான பாராசூட் பரிசோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் கனவு திட்டமான மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தை 2027ஆம் ஆண்டு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி GSLV Mark 3 rocket மூலம் 3 இந்திய விண்வெளி வீரர்களை பூமியில் இருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் சுற்றுவட்ட பாதைக்கு அனுப்பி அவர்களை பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு திரும்ப அழைத்து வருவதுதான் நோக்கமாகும். இதற்கு முன்பாக 3 ஆள் இல்லாத ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி சோதனை நடத்தப்பட உள்ளது. இதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகள் பல்வேறு கட்ட சோதனைகளை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் ககன்யான் பணிக்கான முக்கிய ஒருங்கிணைந்த பிரதான பாராசூட் ஏர் டிராப் சோதனை நேற்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இந்திய பங்குச்சந்தைகள் ஏற்றத்தில் வர்த்தகத்தை தொடங்கியுள்ளன. இன்றைய தொடக்க வர்த்தகத்தில் சென்செக்ஸ் 496 புள்ளிகள் உயர்ந்து 84,367ஆகவும், நிப்டி 147 புள்ளிகள் உயர்ந்து 25,842ஆகவும் உயர்ந்தது. நிப்டி, FMCG தவிர அனைத்து துறை குறியீடுகளும் ஏற்றத்தில் அவற்றில் பெரும்பாலானவை சார்புடன்.
நிப்டி ஐடி மற்றும் நிப்டி எண்ணெய் மழை ஈட்டின. குறியீடு 3 ஜப்பானின் குறியீடு 5 4 குறிப்பிட 3 வழங்கால் இந்த கடறாளர் இரவு இலவச உணவு மாநகர தூய்மை விரிவு உள்ளது. மாவட்ட கோயில் வழக்கினர் சுட்டு பிடித்துள்ளனர். கோவிலுக்குள் நள்ளிரவில் புகுந்த ஒரு கும்பல் கொள்ளை முயற்சியை தடுத்த 2 காவலாளிகளை வெட்டிக் கொன்றனர். மேலும் இந்த கொள்ளை கும்பல் கோவிலில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள், உண்டியல்கள், வெள்ளிப் பொருட்களை அடித்து நொறுக்கி சூறையாடின. இந்த சம்பவம் தொடர்பாக 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த இரட்டை கொலை வழக்கில் அதே ஊரைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரை கைது செய்ய முயன்றபோது போலீசாரை தாக்கிவிட்டு அவர் தப்ப முயன்றார். இதையடுத்து அவரை போலீசார் சுட்டுப் பிடித்தனர். முனியசாமி என்ற மற்றொருவர் தப்பிய நிலையில் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஜமைக்காவில் ஏற்பட்ட மெலிசா புயலால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 45ஆக உயர்ந்துள்ளது. கடந்த மாதம் மேற்கு ஜமைக்காவில் கரையை கடந்த 5ஆம் பிரிவு மெலிசா புயலால் பல்வேறு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த பேரழிவால் 15 பேர் மாயமானதாகவும் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பும் இருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 30,000 குடும்பங்கள் தங்கியிருந்த இடங்களை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது 1100 பேர் அவசர தங்கும் இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே சுமார் 30க்கும் மேற்பட்ட சாலைகள் இன்னும் தடுப்புகளால் மூடப்பட்டுள்ளன. மின்சாரம் 60% பயனாளர்களுக்கு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.